ஸோ ஹாய் காய்ஸ், ஒரு சின்ன பவர் கட், அதனால வந்து பார்த்தீங்கன்னா வர முடியல. ஸோ இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணி முடிச்சிருவோம். ஸோ நான் அடுத்த ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்குக்கு போக வேண்டியது இருக்குது காய்ஸ். பேங்க்குக்கு போயிட்டு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மேட்சை கண்டினியூ பண்ணலாம் ப்ரோ. கண்ணன் ப்ரோ கண்டிப்பாக நம்ம மேட்ச் போடலாம் தான் ஆர்வமாக இருக்கேன். பட் ஈவினிங் முடியலன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ பேங்க்குக்கு போக வேண்டியது இருக்குது. பேங்க்கில் டக்குன்னு முடிஞ்சிருச்சுன்னா ஓகே ப்ரோ, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். ஓகே காய்ஸ், மறுபடியும் செகண்ட் ஓவர் சாம் கரன்ல இருந்தாங்க ஆரம்பிக்குது. பாப்போம் தலைவா என்ன பண்ணுறாங்கன்னு. விராட் கோலி ஆன் ஸ்ட்ரைக். ஒரு ஓவருக்கு 14 ரன்கள். கொஞ்சம் வைடாக போட்டிருக்காருங்க, கேப்ல போட்டிருக்காரு. ஒரு ரன்கள் மட்டுமே கிடைக்கும். வந்துட்டேன் ப்ரோ, கண்ணன் ப்ரோ வந்துட்டேன். Big fan bro. ஓ ஏன் ப்ரோ நீங்கள் வேற. ஓகே, சாம் கரன் ரெண்டாவது பந்துங்க. 53 பந்துகளுக்கு 96 ரன்கள் வேணும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கரண்ட் கட்டு வேற ஆஃப் ஆயிட்டு நான் சாவடிக்குதுங்க. நல்ல ஒரு பவுன்சர், Appar கட்டுக்கான முயற்சிங்க.
Through the pace.
எட்ஜு பட்டு 4 போயிருக்கு தலைவா.
Indeed.
LSG with win அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே கைஸ், பார்ப்போம் LSG win பண்ணதான் பார்ப்போம் தலைவா கண்டிப்பாக.
The crowd are really getting quiet. It's going to focus down in the middle with this noise.
third delivery guys, 52க்கு 92 வேணும். என்ன பண்ண போறாங்கன்னு தெரிலங்க. நல்ல ஷாட்டுங்க, நல்ல ஷாட்டுங்க.
Can't get
கவரில் அடிக்க முயற்சி, straight to the fielder. Fourth delivery guys, Sam Curran என்ன பண்றாருன்னு பார்ப்போங்க. 51க்கு 92 வேணும். ஷார்ட்டா போட்டிருக்காரு, ஷார்ட்டா போட்டிருக்காரு.
any runs here.
கேப்லையா கேப்ல போயிருக்கு. ஒரு ரன்கள் மட்டுமேங்க. டக்குன்னு எடுத்து வீசிட்டாருங்க, பரவாயில்ல. நல்லா ஆடிட்டு இருக்காரு காய்ஸ். விராட் கோலி இன்னும் இருக்காரு. ரொம்பவே த்ரெட்டு விராட் கோலி. விராட் கோலி எடுத்தாகணும், இல்லைன்னா பிதாமகன் எடுத்தாகணும் காய்ஸ். இல்லைன்னா கண்டிப்பாக தோத்துருவோம். ரிமைனிங் 2 டெலிவரிஸ். வைடா போட்டிருக்காருங்க. நல்ல ஒரு சீக்கி டச்சுங்க.
Rolled the wrist beautifully.
தலைவன் விராட் கோலிக்கு இப்படிலாம் போடாதீங்க தலைவா, வேற மாதிரி அடிக்கிறாருங்க. அவ்வளோ அழகா சீக்கி டச் பண்ணிட்டு இருக்காரு.
That is a masterclass of reads the length, gets dispatches it to the boundary.
just front ஃபுட்டை கிளியர் பண்ணி அழகா டீப்ல போட்டிருக்காருங்க. square leg திசையில 4 ரன்கள். பாருங்க, வேற மாதிரி ஆடிட்டு இருக்காரு தலைவா. லிட்ரலி செம்ம ஷாட்டுங்க. டீப்ல தாங்க 4 ரன். Come on guys, last டெலிவரிங்க.
To do find the length is the key here.
என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏ இன்ஸ்விங்கா, ஓட்ட கேட்ச் கேட்ச், ஓட்ட கேட்ச்.
Fielder out there. Yeah, and cover takes an easy catch.
எப்போ இது வரைக்கும் நடந்தது இல்லடா, இது வரைக்கும் நடந்தது இல்லடா. ரெக்கார்டா போடுங்கடா. வேற மாதிரி தலைவா, சீரியஸ்லி சீரியஸ்லி வேற மாதிரி கேட்ச். நான் எதிர்பார்க்கவே இல்லை. சாம் கரன் விட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிருக்காருங்க அவரு. நல்ல கேட்ச் எங்க பாருங்க, அவர் தட்டி விட்டு கேட்ச். சாம் கரன் அந்த காம்போ தலைவா அவரு. வேற மாதிரி விராட் கோலியை கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காங்க. பாராட்டி ஆகணும். 12 ரன்னுக்கு. செம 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 ஆட்டங்க.
Yeah, coming in, but it will start on screen now.
Suryakumar வந்திருக்காரு, ஸ்கை வந்திருக்காரு காய்ஸ். என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம்.
Unadkat, the pace bowler coming.
Jaydev Unadkat வந்திருக்காரு. ஜெயந்தே உனத்கட் கிடையாது.
Come on guys, third over வந்து பார்த்தீங்கன்னா உம்ரான் மாலிக் கொடுக்க சொல்லியிருக்காரு guys. Right arm fast bowler. So ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் போடுவார். 3 மேட்ச்ல 2 விக்கெட் எடுத்திருக்காரு. கமான் காய்ஸ், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். LSG 48க்கு 87 வேணுங்க. என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். வாங்க வாங்க சங்க ப்ரோ, வாங்க, வணக்கம். நல்ல ஒரு இன்ஸ்விங் ஸ்லோயா அவுட்டுங்க அவுட்டுங்க.
Nice simple catch.
என்னடா நடக்குது இங்க? உம்ரான் மாலிக்கோட வேகம், அப்பா பிதாமகன் அடிக்கவே முடியலங்க. இந்த வாயை பொளக்குறாருங்க ஆடியன்ஸு. ஆமா catch bro. Afternoon match me support Canada, you support. நானும் கனடா தான் ப்ரோ. கனடா நல்ல டீம். நல்ல ஆட்டம், நல்ல ஆட்டங்க. செம கேட்ச், காட்டன் போல். பிதாமகன் 10 ரன்ல அகைன் அவுட் ஆயிட்டு போயிட்டு இருக்காரு. ஒன்றுமே பண்ண முடியாது கைஸ், அவ்வளோ ப்ரெஷர்ல இருக்காங்க Delhi.
Patidar help in the middle. Lovely player to in.
Rajat Patidar வந்திருக்காரு. பேக் டு Back வந்து பார்த்தீங்கன்னா கடப்பார பேட்டிங் லைட்டை வச்சிருக்காங்க. But back to back out ஆயிட்டு இருக்காங்க கைஸ். என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
First ball for the batter.
Umran மாலிக்கின் ரெண்டாவது பந்து. ஆமா bro, again power cut bro, அதான் பிரச்சனை ப்ரோ. நல்லா பேக் ஃபுட் பஞ்சுங்க, but straight to the fielder.
There's a fielder with that shot.
ஏ நல்லா போட்டிருக்காரு guys. Third delivery Rajat Patidar ரெண்டாவது பந்தை பிடிக்க போறாரு. என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஒரு அவுட் ஸ்விங் நினைக்கிறேன். எஸ்ங்க, நல்ல பவுன்சர் அவுட் ஸ்விங். 148ல போட்டிருக்காரு. ஓகே, நல்ல ஃபீல்டிங், நல்ல fielding guys. So fourth delivery தலைவா என்ன பண்ண போறாருன்னு தெரியல. 45க்கு 87 வேணும். செம ப்ரெஷர்ல போயிட்டு இருக்கு மேட்ச். உம்ரான் மாலிக் சூப்பராக போட்டுருக்காருங்க. ஓகே, நல்ல புல்லுக்கான முயற்சி. Maybe straight to the fielder. ஒரு ரன்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. ஓட த்ரோ, செம த்ரோங்க. ஃபில் சால்ட் செம்மையா பண்ணிருக்காருங்க. சூர்யா டக்கு இனிமேல் தான் அடிக்கணும். ரன் இனிமேல் தான் அடிக்க தொடங்கணும் தலைவன்.
Ready to face their first ball. Really needs to settle quickly and see if they can get the ball into the gaps.
Last 2 deliveries 44க்கு 86. Surya and strike. Umran Malik எகைனுங்க, செம்ம டெலிவரிங்க. கவர்ல அடிக்கிறதுக்கான முயற்சி. பட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ல ஒரு ரன்கள் மட்டுமே. ரொம்பவே slower delivery.
Nice and easy there to get off the mark.
நல்ல பந்து, நல்ல பந்து தலைவா. லாஸ்ட் டெலிவரி காய்ஸ், என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். Rajat Patidar again line delivery. Oh my god, slow 153.
Goes for the drive, but it's a wild shot.
நம்ம கம்மியாக வந்துச்சுன்னு பார்த்தோங்க.
Useful one. Go for the finish.
செம்மையாக போட்டிருக்காரு. ஈவினிங் 4 o'clock வர முடிஞ்சா வந்துருவேன் தலைவா. இப்போவே லேட் ஆயிடுச்சு. ஸோ பேங்க்குக்கு போயிட்டு இன்னும் வர முடிஞ்சாதான் தலைவா வருவேன். அது ஒரு பிரச்சனை. ஓகே தலைவா. ஸோ உம்ரான் மாலிக் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயந்தே உனந்த்கட்.
Coming on.
வாங்க மணிஷ் ப்ரோ, வாங்க, வணக்கம்.
Pace will cause some trouble.
So Jaydev Unadkat தாங்க வந்திருக்காரு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ கரண்ட் ரன் ரேட் 8, record run rate 12 வேணும். சொல்லுங்க ப்ரோ, பிரேக்கிங் நியூஸ் சொல்லுங்க. ஜெயந்தே உனந்த்கட் வந்திருக்காரு guys. Fourth over. 5 o'clock அடிக்கடி கரண்ட் ஆஃப் ஆகும் ப்ரோ, அதனால தான் ப்ரோ, வேற எதுவும் இல்லை.
Flicks that one as simple as you like inside the ring.
எப்படின்னா ஆஃப் ஆனால் ரொம்ப நேரம் நிற்காது ப்ரோ. ஆஃப் ஆகிட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் வந்துடும் ப்ரோ. அது சரியான இரிட்டேஷன். செகண்ட் டெலிவரி காய்ஸ், என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அந்த 2 நிமிஷத்துக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லைவ் கட் ஆகிடும். மறுபடியும் புது வீடியோ போடணும். Second delivery guys, second slot delivery போட்டாருங்க.
Shot.
சரியான அடிங்க, பேடில் போட்டிருக்கீங்க.
52 on offer.
சூர்யாவோட ஃபேமஸ் ஷாட். 2 தான் முயற்சி.
விஜய் மீட்டிங்ல ஒன் மெம்பர் டெட்டா?
Return back from the deep.
என்னையா சொல்றீங்க? ஓ my God, ஐயா முடிச்சிட்டாங்கய்யா. இனி விஜய் வந்த மாதிரி தான் அரசியலுக்கு. தேர்ட் டெலிவரி காய்ஸ், என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். 40க்கு 83. எகைன் இன்ஸ்விங் யார்கர் ஸ்லோயர். அப்பா ஜெயந்தே உனத்கட் சூப்பராக போடுறாருங்க. செம பவுலிங் ஆக்ஷன்ஸ் LSG கலக்கிட்டு இருக்காங்க. Oh my god, back to back bowling அட்டகாசமாக வச்சிருக்காருங்க, செம்மையாக வச்சிருக்காரு. பார்ப்போம் காய்ஸ் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். Fourth delivery again slower delivery. What டெலிவரிங்க, செம்ம கண்ட்ரோல் தலைவா. Yes, public meeting one dead. Oh my god, கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். விஜய் கண்டிப்பாக ப்ரெஷர் ஆக போறாரு. ரிமைனிங் 2 டெலிவரிஸ் உனத்கட் செம்மையாக போட்டிருக்காரு. நல்ல ஷாட், நல்ல ஷாட்டுங்க. பட் அப்பவும் ஓடாதுன்னு நினைக்கிறேன். 2 ரனுக்கான முயற்சி. ஒரே ரன் தான் தலைவா. 2 ரன் போட்டாங்கயா, போட்டாங்க 2 ரன். செம்ம டைவுங்க.